ஓகே, இப்போ நம்ம கியரை பற்றி பார்க்கலாம். கியர் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். ஆனால் அந்த கியரை வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கிறோன்றது தான் பார்க்கணும். அது அடையாளத்தோடு நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோன்னா கீர் போடும்போது குழப்பம் வராது. இதில் பார்த்தீங்கன்னா இதை பார்க்கறதுக்கு எப்படி தெரியும்? ஹெச் டைப் தான் கியரோட ஃபுல் மேப். இதில் ஃபஸ்ட்டு இந்த இடம், செகண்ட், தேர்ட், ஃபோர்த். இந்த கோடு ஃபுல்லாகவே நியூட்ரல் தான். ஆனால் இந்த நியூட்ரலில் பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டு நிற்கிற இடம் இந்த இடத்துல தான் நிற்கும். ஓகே, அப்போது அந்த நியூட்ரல் பாயிண்டில் இருந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கியர் போடணுன்னா தள்ளி மேலே, இது first gear. Second gear ஸ்ட்ரைட்டாக கீழே, ஃபஸ்ட்டு டு செகண்ட். இதில் அந்த சென்டர் கோடு தான் நியூட்ரல் பாயிண்ட்டில் இருக்குது. இந்த நியூட்ரலை நம்ம கிராஸ் பண்ணும்போது செகண்டுக்கு மட்டும் லைட்டாக அணைச்ச மாதிரி தள்ளணும். ஏன்னா நியூட்ரலுக்கு வந்த உடனே லிஃப்ட் ஆட்டோமேட்டிக்காக இந்த இடத்துக்கு வந்துடும். இப்போ ஒரு முறை உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு தள்ளி போடுறோம். இதை அணைக்காமல் நம்ம இழுத்தோன்னா நியூட்ரல் ஆன உடனே ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள் ஃபோர்த்துக்கு என்னென்ன வந்து நின்றுடும், ஃபோர்த்து விழுந்துடும். இது ஃபோர்த்து விழக்கூடாதுன்றதுனால தான் நம்ம செகண்டுக்கு மட்டும் அணைச்சி நியூட்ரல் செகண்ட். இது செகண்ட் கியர். செகண்ட்லேருந்து தேர்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நியூட்ரல் வெளியே வந்து இங்கே நீங்கள் லிஃப்ட்டை விட்டிங்கன்னா சென்டருக்கு வந்துடும், அப்படியே மேலே. இது second to third, just neutral, லிஃப்ட்டை விட்டு மேலே. ஃபோர்த்து ஸ்ட்ரைட்டாக கீழே, third to fourth, centre neutral. இந்த நியூட்ரலை கவனிக்கணும், நியூட்ரல் ஃபோர். ஓகேங்களா? சீட்டு உங்களுக்கு இப்போது எட்டுற அளவுக்கு வச்சுக்கோங்க. கிளச்சை ஃபுல்லாக அழுத்திக்கங்க, ரிலாக்ஸாக. ஓகே, இப்போ கியரில் கை வைங்க. இப்போ நான் சொல்கிற மாதிரி போடுங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் இங்கே இந்த மேப்பை பார்க்கலாம். இப்போ தேர்ட் கியரில் இருக்கு இல்லையா, இந்த அணைக்கிறதுக்கு இந்த கட்டை விரல்ல யூஸ் பண்ணால் போதும், ரொம்ப ஃபோர்ஸ்லாம் கொடுக்க தேவையில்ல. லைட்டாக அணைங்க, தள்ளி மேலே. இது ஃபஸ்ட் கியர். செகண்டுக்கு அதே கட்டை விரல்ல லைட்டாக அணைச்சி பிடிச்சிட்டு நியூட்ரல் செகண்ட். தேர்டுக்கு மட்டும் உள்ளங்கையில் ஜஸ்ட் வெறும் நியூட்ரல்.
வந்து லிஃப்ட்டை லூஸாக விடணும். விட்டு அப்படியே மேலே. இது third gear. Fourth neutral, fourth. சூப்பராக போட்டிங்க. இதே மாதிரி நம்ம ரன்னிங்கில் பார்ப்போம். நியூட்ரல், விரல் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க, உள்ளங்கையோடு சேர்த்தே பிடிங்க எப்போவுமே. இப்போ ஃபஸ்ட் கியர் போட்டுட்டு கையெடுத்து steering இல் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த இடத்துல you turn பண்ண போகிறோம். யூ டர்னுக்கு ஸ்பீடு வேண்டாம், கிளச்சை மெதுவாக எடுங்க, வண்டி மூவ்மெண்ட் வந்துடும். பொறுமையாக டைம் நிறைய எடுத்துக்கோங்க. அந்த மூவிங் வந்த உடனே அந்த இடத்துல கிளச்சை ஹோல்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் லெஃப்ட் எடுங்க. இந்த அளவுக்கு போதும். இப்போது ஃபுல்லாக ரைட். கிளச்சை இன்னும் கொஞ்சம் எடுங்க. Full fast. ஏன்னா வண்டி வந்து அந்த நம்ம ரோடுக்கு போகிறதுக்கு இடம் கவனிக்கணும். டேர்னிங் முடிஞ்ச உடனே ரோடை பார்த்து ஸ்டடி ஸ்டடி. ஆ பொறுமை பொறுமை கவனிங்க. எந்த பக்கம் போகுது? அப்போ இன்னும் கொஞ்சம் லெஃப்ட் தான் போ, இது ரைட் போயிட்டுருக்கு, லெஃப்ட் வரணும். அதுதான் நீங்கள் லாங் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். லெஃப்டாக ரைட்டான்ற கன்ஃபியூஷன் வராது. ஷார்ட்டாக பார்க்காதீங்க. கொஞ்சம் ஓரமாக கொஞ்சம் மிரர் பார்த்துட்டு லாங் ஃபோக்கஸ். இப்போ ஸ்டடி. வண்டியோட முகம் நேராக தான் இருக்கான்னு பாருங்கள். லெஃப்டில் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் சரி பண்ணிங்க. இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை படிப்படியாக கூட்டணும். கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். ரெடி, ஸ்லோ கிளச். கியரில் கை வைங்க. செகண்ட் கிளச்சை எடுங்க. அந்த கிளச்சை எடுக்கிறது தான் கொஞ்சம் ஒரு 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 ஃபோர்ஸ் இருக்குது. அதை கீருக்கு தகுந்த மாதிரி எடுங்க. எடுக்கும்போது அதை கவனிங்க. நம்ம செகண்டில் இருக்கோம், அது எவ்வளோ எடுக்கணுன்றதை கவனித்து எடுங்க. இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை படிப்படியாக கூட்டலாம் கொஞ்சம். ஓகே, அந்த வண்டி போகுது இல்லையா, அங்கே ஃபோக்கஸ் பண்ணுங்க. Ready, slow clutch, third neutral, வெறும் நியூட்ரல், அப்படியே மேலே நம்ம இழுக்கவே தேவை. இப்போ கிளச்சை எடுங்க. இப்போ ஆக்சிலேட்டர் கொடுக்கலாம். ஸ்பீடு பாருங்கள், ரொம்ப லோவாக இருக்குது. அந்தந்த கீருக்கு ஏற்ற மாதிரி ஸ்பீடு இருந்தால் தான் உங்களுக்கு பிக்கப் வந்து சரியாக இருக்கும். இல்லைன்னா வண்டி என்ன ஆகும்னா உதற ஆரம்பிச்சிடும். நம்ம கீர் போட்டோம் பிரயோஜனம் இல்லாமல் ஆகிடும். இப்போது அங்கே பள்ளம் இதெல்லாம் இருக்கிறத நம்ம கவனித்து ரிலாக்ஸாக போகலாம். ஸ்பீடு இன்னும் கொஞ்சம் குறைவாக ஒரு தடவை ஹார்ன் அடிக்கும். ஓகே, இப்போ லேசாக அழுத்துங்க. ஆ வேகம் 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 அழுத்தி அந்த வேகத்தை அப்படியே பேலன்ஸ் பண்ணுங்க. இன்னும் ஒரு கீர் பாக்கி இருக்குது. இந்த இடத்த கொஞ்சம் கிராஸ் பண்ணிடலாம். இந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ண பிறகு நம்ம ஃபோர்த்து ட்ரை பண்ணணும்.
சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுங்க. அது வந்து அந்த ரெண்டு வீலுக்கும் நடுவில் வரா மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதை அவாய்ட் பண்ணி. Okay, slow clutch, fourth neutral, கீழே கிளச்சை எடுங்க. ரைட்டில் போக விடாதீங்க. ஏன்னா ரைட்டில் போகும்போது அந்த பள்ளம் கரெக்டாக அந்த வீலுக்கு வந்துடும். இப்போ ஸ்பீடை கொடுங்க. அந்த வண்டி போகுது பாருங்கள், கரெக்டாக லெஃப்ட் கூட ஒட்டியே அப்படியே நேராக. அதே மாதிரி நம்மளும் கொஞ்சம் ஸ்லோவாக ஸ்பீடு இருக்கட்டும், ஒரு மீடியமாக வச்சுக்கிட்டு போங்க. வண்டி அவன் திருப்புறானா இல்லை நிறுத்துறானான்றது தெரியல. ஒரு தடவை ஹார்ன் அடிச்சிருங்க. ஸ்பீடை கொஞ்சம் குறைங்க, கிளச்சை அழுத்துங்க. நம்ம என்ன கியரில் போயிட்டுருக்கோம்? தேர்டுக்கு குறைச்சிக்கங்க. நியூட்ரல் அப்படியே மேலே. இப்போ வெறும் கிளச்சை எடுங்க. இப்போ வேகம் குறைஞ்சதுனால கீரையும் குறைச்சிக்கிட்டோம். அந்த ஜேசிபியை கிராஸ் பண்ணணும். லேசாக ஆக்சிலேட்டர் கொடுங்க, நம்ம ரைட்டில் ஏறி போயிடலாம். ஒரு தடவை ஹார்ன் அடிங்க. ஓகே, அவன் நம்மளை பார்த்துட்டானா நம்ம தைரியமாக போகலாம். கொஞ்சம் அப்படி ரைட் எடுத்து மறுபடியும் லெஃப்ட். ஸ்பீடு இப்போ ஏற வேண்டாம், ஒரே ஸ்பீடாக போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஓட்டினதுக்கும் இப்போ ஓட்டுறதுக்கும் வித்தியாசம் தெரியுதுங்களா? ஸ்லோ. அங்கே இடம் இல்லைன்னா ஸ்பீடில் எதுக்கு ஆ அப்படி காலை எடுத்துருங்க. அது எடுக்காமல் நம்ம போயிட்டே இருந்தோம்னா அங்கே கண்டிப்பாக நம்ம பிரேக் அடிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்துடும். இப்போ லேசாக வேகம் கொடுங்க. தேர்ட்லேயே போகலாம். எப்படியும் அங்கே போய் பிரேக் அடிக்கணும், அதனால் தேர்ட்லேயே நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்க. கொஞ்சம் குறைவாக ஒரு தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே இருந்தால் தேர்டில் உங்களுக்கு சரியாக இருக்கும். steering டைரக்ஷன் பாருங்கள், லெஃப்ட் இழுக்கிற மாதிரி இருக்குது. அது கவனத்தோடு பாருங்கள்.
ஓகே, இந்த ஷேப்பை லாங்காக கவனிச்சுட்டு அப்படியே டர்ன் ரைட், கொஞ்சம் அப்படியே இருங்க, இன்னும் கொஞ்சம். ஆ ஹாரன் ஒரு தடவை, ஸ்பீட் லைட்டாக கொஞ்சம் குறைங்க. ஓகே, இப்போது சுத்தமாக குறைச்சிட்டு கிளச்சை அழுத்துங்க. அந்த வேகத்தடையை தாண்டறதுக்கு நமக்கு பிரேக் கொஞ்சம் தேவைப்படும். இங்கேயே லைட்டாக பிரேக் அப்ளை பண்ணி இப்போ பிரேக்கை விட்டுருங்க. நம்ம என்ன கியரில் வந்தோம்?
Third gear.
செகண்டுக்கு குறைச்சிக்கங்க. நியூட்ரலுக்கு வாங்க முதல்ல, அப்புறம் என் பக்கம் தள்ளி கீழே கிளச்சை மட்டும் ஃபுல்லாக விட்டுருங்க.
விட்டுட்டோம்.
ஆ முழுசாக எடுங்க, அவ்வளோதான். ஆக்சிலேட்டர் தேவையில்லை. steering டைரக்ஷன் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க. இப்போது ஃபஸ்ட்டு டேயில் நீங்கள் ஓட்டுனீங்க, அப்போது இருந்த பயம் பதட்டம் இப்போ உங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்கா?
ம்.
இப்போ உங்களுக்கு ஐடியா வருதுல்ல?
ஆ.
ரைட். இன்னைக்கு தேர்ட் டே. இந்த மூணு நாளில் உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதுங்களா?
அது ஓகேங்க.
ஓகே.
இந்த லெஃப்ட்டு சைடு.
லெஃப்ட் ஜட்ஜ்மெண்ட் புரியல, அது இன்னும் ஒரு ரெண்டு நாளில் உங்களுக்கு அது புரிஞ்சிடும். லெஃப்ட் ஜட்ஜ்மெண்ட் நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, லாங் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் எவ்வளோ லெஃப்ட் ஒதுங்குறீங்க, எவ்வளோ வரீங்கன்றது தெரிஞ்சிடும். இப்போது ஒரு உதாரணம் சொல்கிறேன். இந்த மிரர் இருக்கு இல்லையா, இந்த மிரருக்கும் அந்த மிரருக்கும் எவ்வளோ ஃபீட் இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதாவது எத்தனை அடி இருக்கும்னு நினைக்கிறீங்க? சும்மா ஒரு தோராயமாக சொல்லுங்கள்.
த்ரீ.
ஆஹா, இந்த மிரர்லேருந்து அந்த மிரர் த்ரீ ஃபீட்னா நமக்குள்ளே தான் வரும்.
ஃபைவ்.
இன்னும் கூட எக்ஸ்ட்ரா சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு எட்டு அடி வரும். நீங்கள் ஒரு பத்து அடி எடுத்துக்கோங்க. டென் ஃபீட்டு ஒரு கடையோட சைஸ். அந்த சைஸை நீங்கள் லாங் ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கணும். லாங் ஃபோக்கஸ் பண்ணும்போது பாருங்கள், இப்போ எதிர்க்க நமக்கு இடைஞ்சலாக இருக்குது. அந்த தரையை பார்க்கும்போது தெரியும். அந்த அந்த இடத்துல பத்து அடி உங்களுக்கு இடம் இருந்தால் நீங்கள் மூவிங்கில் கிட்ட கொண்டு போங்க. பத்து அடி இல்லைன்ற மாதிரி தெரிஞ்சால் தூரத்துலேயே வேகத்தை குறைச்சிக்கலாம். இப்போ ரைட் இண்டிகேட்டர் போட்டுக்கங்க. போட்டுட்டு நம்ம ரைட்டில் டேர்ன் பண்ண போகிறோம். இதுக்கு எதுவுமே வேண்டாம், steering கை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணால் போதும். அந்த ரோடை கவனிங்க. கிளச்சு ஆஃப் கிளச் வச்சுங்க, ஃபுல்லாக வேண்டாம். டேர்ன் ரைட், அவ்வளோதான். அது எவ்வளோ வளையுதுன்னு அங்கே ரோடை பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வளைங்க, போதும். இப்போ நீங்கள் வளைச்சதை பொறுமையாக ஸ்டடி பண்ணுங்க. ஸ்டடி ஆ அந்த பக்கம் போக விடக்கூடாது. கொஞ்சம் அப்படி லெஃப்ட்டு வந்து ஃபேஸ் நேரம் ஆன பிறகு steering கை நேராக வச்சு. சூப்பர். இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை படிப்படியாக கூட்டலாம். இந்த ரெண்டு லைனுக்கும் நடுவுலேயே போகலாம். கொஞ்சம் ஆக்சிலேட்டர் ரைட்டில் சாஞ்ச மாதிரி இருக்கா தெரியுதா? அதை பேலன்ஸ் பண்ணிங்க. இப்போது நீங்கள் மெதுவாக லெஃப்ட் வாங்க, நான் சொல்கிறேன் மெதுவாக. இது இது ஃபே ஃபாஸ்ட்டாக வராதிங்க. இப்போ நான் ஏன் இந்த மெதுவாக சொன்னேன்னா, நீங்கள் எவ்வளோ லெஃப்ட் ஒதுங்குறீங்கன்றது தெரியறதுக்கோசரம் சொல்கிறேன். இப்போ நீங்கள் தூரமாக பார்த்துக்கிட்டு ஆக்சிலேட்டர் லைட்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். கொஞ்சம் அழுத்தி அந்த ஆக்சிலேட்டர் அப்படியே பிடிங்க, லைட்டாக லெஃப்ட்டு. இப்போ பாருங்கள், மிரரை தெரியுதா? இவ்வளோ தான். இந்த மாதிரி நம்ம லைட்டாக தான் லெஃப்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரணும், ஃபாஸ்ட்டாக ஃபுல்லாக எடுத்துடக்கூடாது. Okay, slow clutch, third gear neutral, செகண்ட்லேருந்து நியூட்ரல் அப்படியே மேலே. இது தேர்ட் கியர். கிளச்சை எடுங்க. இப்போ ஸ்பீடை கொடுங்க. டேர்னிங் நல்லா கவனிங்க, லாங் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இந்த ஷேப்லேயே பிடிங்க. ஷார்ட்டாக பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த லெஃப்ட்டு ரைட் அதிகமாக போக ஆரம்பிச்சு. லாங் ஃபோக்கஸ், அந்த ஷேப் அப்படியே பிடிங்க. இன்னும் கொஞ்சம் வேகம். Okay, ready, slow clutch, fourth. ஆ, இது ஃபாஸ்ட்டு. கீரை எப்போவுமே ஸ்லோவாகவே போடுங்க. கிளச்சை எடுங்க, ஸ்பீடை கொடுங்க. ஃபாஸ்ட்டாக போடும்போது நமக்கு என்ன ப்ராப்ளம்னா தப்பான கீர் கூட ஈஸியாக விழுந்துடும். ஸ்பீட் ஃபோர்த்து கியரில் நம்ம தேர்ட்டி ஃபைவ்க்கு மேலே இருக்கணும். இப்போ இந்த ரெண்டு லைனும் டச் பண்ணாமல் போகிறோமான்னு லாங்காக அந்த பைக் போகுது இல்லை, அந்த பைக் போகுது, அங்கே பாருங்க, இங்கே பார்க்கக்கூடாது. சரி பார்த்தீங்க, ஆனால் பாருங்கள் லைனை விட்டே வெளியே வந்துச்சு. லாங்காக பார்க்கும்போது தான் அந்த அகலம் உங்களால் கரெக்டாக எடுக்க முடியும். ஷார்ட்டாக பார்த்து எடுக்கிறது கிடையாது. அந்த பத்து அடி சொன்னேன் இல்லையா, அந்த பத்து அடி நீங்கள் தூரமாக எடுங்க. இந்த ரெண்டு லைனுக்கும் நடுவில் அந்த பத்து அடியை நீங்கள் கொண்டு வந்துடணும். இந்த ரெண்டு லைன் இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது அடிக்குள்ளே இருக்கும். இதுக்குள்ளே நம்ம பத்து அடியை எடுக்கிறது ஈஸி. லைட்டாக லெஃப்ட், லைட்டாக லைட்டாக அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி. ஓகே, அங்கே ஸ்பீட் பிரேக் இருக்குது. ஸ்லோ கிளச் ஃபுல்லாக அழுத்திட்டு அந்த காலை எடுத்து பிரேக்கில் வச்சுங்க. இங்கேருந்து பிரேக் ஆரம்பிங்க. அந்த வேக தடைக்கு முன்னாடியே பிரேக்கோட வேலையை முடிச்சிடணும். கொஞ்சம் அதிகமாக அப்படி அடங்கும் போது வேகம் எவ்வளோ தேவைன்றதை கவனிங்க. ஓகே, போதும். பிரேக்கை விட்டுட்டு இப்போ நம்ம என்ன கியரில் வந்தோம்? ஃபோர்த்து. நியூட்ரல் பண்ணுங்கள். செகண்ட் தள்ளி கிழ கிளச்சை மட்டும் ரிலீஸ் பண்ணுங்க. வண்டி நின்னா மட்டும்தான் ஃபஸ்ட் கியர், மற்றபடி ரன்னிங்லேயே இருக்குன்னா செகண்டு இல்லைன்னா தேர்டு. நீங்கள் என்ன வேகம் இருக்கீங்களோ அதுக்கேற்ற கியர். கிளச்சை முழுசாக விட்டுருங்க, லாங் ஃபோக்கஸ் பண்ணி.
கியரில் வேறு ஏதாவது குழப்பம் இருக்கா? கியர் புரியுதுங்களா? ரைட். இப்போ ஆக்சிலேட்டர். இப்போ நம்ம ஃபோர்த்தில் வந்தோம், செகண்டு குறைச்சிட்டோம். மறுபடியும் வேகம் ஏறும்போது படிப்படியாக தேர்டுக்கு போய் தான் ஃபோர்த்துக்கு போகணும். டேரெக்டாக ஃபோர்த்துக்கு போடக்கூடாது. ஆக்சிலேட்டர் குறைக்கும் போது டேரெக்டாக குறைக்கலாம். மறுபடியும் அதிகப்படுத்தும் போது படிப்படியாக தான் அதிகப்படுத்தணும். steering தான் கொஞ்சம் எனக்கு கவனம் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது. மீதி எல்லா ஆப்ரேட்டிங்கும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுறீங்க. steering இல் கொஞ்சம் கூடுதலாக கூட கவனம். இன்னும் கொஞ்சம் accelerator. Okay, ready, slow clutch, third neutral, அப்படியே மேலே கிளச்சை எடுங்க. இப்போ ஆக்சிலேட்டர் கூட. ஓகே, இப்போ நமக்கு ஸ்பீடு வந்து கொஞ்சம் லோவாகவே இருக்கட்டும், ஹார்ஷாக தேவையில்லை. லெஃப்டில் வண்டியை நம்ம ஸ்டாப் பண்ண போகிறோம். கிளச்சை ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணிங்க. அந்த பெரியவர் ஒருத்தர் போயிட்டுருக்கார் இல்லையா, அவருக்கு பின்னாடி ஓரமாக நேராக. இப்போ நீங்கள் லெஃப்ட்டு பார்க்கவே பார்க்க வேண்டாம். நான் சொன்ன மாதிரி தூரமாக அந்த பெரியவருக்கு கொஞ்சம் தூரமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே எவ்வளோ லெஃப்ட்டு வரீங்கன்றது தெரிஞ்சிடும். இன்னும் கொஞ்சம் லெஃப்ட்டு வாங்க. இந்த லைன் உங்கள் நே உங்கள் steering க்கு நேராக வந்துச்சா? இப்போ நீங்கள் பிரேக்கில் காலை வச்சுக்கிட்டு லைட்டாக பிரேக் அப்ளை பண்ணி அந்த அளவை அப்படியே பிடிங்க. நீங்கள் வெறும் லாங்காக பார்த்து வண்டியை மெதுவாக ஓரம் எடுத்துகிட்டு வந்தீங்க, லெஃப்ட்டு பார்க்கவே இல்லை. இப்போ லெஃப்ட்டு பாருங்கள், இந்த ரைட்லேயும் பாருங்கள். ரைட் மிரர் பார்க்கும்போது அந்த லைனை விட்டு வெளியே இருக்கா இல்லை கரெக்டாக லைனுக்கு மேலே இருக்கான்னு தெரிஞ்சிடும். இப்போ வண்டியோட அகலம் ஓரளவுக்கு கெஸ் பண்ண முடியுதா? இந்த வண்டியோட அகலம் பார்த்தீங்கன்னா இந்த லைன் இருக்குல்ல ஃப்ரண்ட்டில், இந்த லைனுக்கும் இந்த ரோடோட எண்டுக்கும் இதுக்குள்ளே தான் வண்டியோட அகலம். இந்த அகலத்தை நீங்கள் தூரமாக எடுத்தீங்கனாலே போதும். ஓகேங்களா? இதை நம்ம கிட்ட பார்க்கணும் ஷார்ட்டாக பார்க்கணும்னு அவசியமே இல்லை. நம்ம அது எப்போது நமக்கு நல்லா ப்ராக்டிஸ் ஆகும்னா, நீங்கள் சரளமாக ஓட்ட ஆரம்பிக்கும் போது மட்டும்தான் இந்த வண்டியோட அகலம் உங்களுக்கு நல்லா வரும். ஆரம்பத்தில் இதெல்லாம் நம்ம போட்டு குழப்பிக்க தேவையில்லை. நம்மளுக்கு ஆப்ரேட்டிங் கிளியராக வரணும், வண்டி வந்து நம்ம சரளமாக ஓட்டுறதுக்கு பழகணும். ஓகே, thanks for வாட்சிங். நம்ம அடுத்த கிளாஸில் அடுத்த விஷயத்தை பற்றி பார்க்கலாம். பாய்.